ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா எதிரான டெஸ்ட் தொடரை கண்டிப்பாக இந்தியா வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வர பிங்க் பால் டெஸ்ட் போட்டியும் இந்திய அணி தான் வெல்லும். இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக எனக்கு விளையாடணும்னு ரொம்ப நாள் ஆசை, என் ஆசை நிறைவேறுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணி நட்சத்திர வேக பந்து வீச்சாளர் ஷாஹீன் ஷா அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்தும் அப்புறம் அவரோட மனசில் இருந்த ஆசையை குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா இப்போது சமீபத்தில் இப்போத்தில் ஜிம்பாபே கூட டி டுவெண்ட்டி விளையாடிட்டு வந்துட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி வெற்றி பெற்றாங்க, செகண்ட் டி டுவெண்ட்டி இன்னைக்கு ஆட போகிறாங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அஃப்ரிடி, எனக்கு இந்திய அணி கூட ரொம்ப நாள் விளையாடணும்னு ஆசை, டெஸ்ட் போட்டி அது நிறைவேறுமான்னு தெரியல, என் கனவு இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளையாடி நான் ஜெயிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருக்குது அந்த போட்டி. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆஸ்திரேலியா கண்டிப்பாக தொடர இந்தியா வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி நல்ல வலுவான அணியாக தான் இருக்காங்க. பிங்க் பால் டெஸ்ட் போட்டி இந்திய அணி ஆடுறதுக்கு புதுசாக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க வின் பண்ணுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு சாதகமாக பேசியிருக்காரு நம்ம பங்காளியான பாகிஸ்தான் வீரர் அஃப்ரிடி. எஸ், ஆயிரம் இருந்தாலும் பங்காளியாச்சு, எப்படி விட்டு கொடுத்துருவாருன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுமாதிரி தாங்க ஆஸ்திரேலியாவில் போயிட்டு இப்போ சமீபத்தில் விளையாடிக்கிட்டு ஓடிஐ சீரிஸ் வின் பண்ணாங்க பாகிஸ்தான் முகமது ரிஸ்வான் கேப்டன்ஷிப்பில். இப்போ ஜிம்பாபேக்கு போயிட்டு அந்த ஓடிஐ சீரிஸ் அவங்க அங்கேயும் ஓடிஐ விளையாண்டாங்க. ஃபஸ்ட் மேட்ச் தோற்று செகண்ட் மேட்ச் ஜெயிச்சு சீரிஸ் வின் பண்ணிட்டாங்க. இப்போ டி டுவெண்ட்டி விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க பாகிஸ்தான் அணி. ஆனால் அவர் நம்ம அணியை குறித்து பேசியிருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாகிஸ்தான் வீரர் இந்திய அணியை பாராட்டுறதுன்னு ஒரு பெரிய விஷயம். ஆனால் அஃப்ரிடி உண்மையாக நல்லா டீசெண்டான பிளேயர் தான். இந்தியாவுக்கு இந்தியாவில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அஃப்ரிடிக்கு கண்டிப்பாக. ஆனால் அவர் சொன்ன மாதிரி அடுத்த ஒரு பிங்க் பால் டெஸ்ட் போட்டி இந்திய அணி வின் பண்ணுமான்னு சொல்லிட்டு தான் வெயிட் பார்க்கணும், வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பிங்க் பாலும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுங்க. நார்மலாக டெஸ்ட் மேட்ச் பால் வந்து ரெட் கலர் இருக்கும், அது நிறைய கொஞ்சம் ஸ்விங் ஆகும், அப்புறம் பால் நல்லா ஹோல்ட் ஆச்சுன்னா நேராக வரும், அது ஓகே. பட் பிங்க் பாலுன்னும் போது நைட் ஆக ஆக ரொம்ப லைட்டுக்கு அதுவும் ஸ்விங்கு பயங்கரமாக ஆகும், கணிக்கிறது ரொம்ப கஷ்டம், பேட்டிங் கொஞ்சம் திணறுவாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஹிஸ்ட்ரி இருக்குது. அதுதான் நம்ம எப்படி ஆட போகிறாங்கன்னு தெரியல. டாஸ் யார் வின் பண்ணுறாங்களோ ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு ஆட்டு நைட்டில் கொஞ்சம் கிடச்சிச்சின்னா பால் ரொம்ப ஷைன் ஆகும். அது எப்படி பண்ணுவாங்கன்னு தெரில, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஆஸ்திரேலியாவும் பிங்க் பாலை நல்லா விளையாடுறவங்க தான், அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. நம்ம இப்போ இருக்கிற கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிங்க் பால் அதிகமாக விளையாடுறது ஆஸ்திரேலியா தான். அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். அவங்க கிரவுண்டு ஒரு பக்கம் நம்ம ஃபஸ்ட்டு மேட்ச் அவங்கள அடிச்சிட்ருக்கோம், எல்லா காண்டும் தூக்கின்னு வந்து போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இந்திய அணி ஜெயிக்குதா இல்லை ஆஸ்திரேலியா ஜெயிக்குதா சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அஃப்ரிடி நம்ம பக்கம் சாதகமாக பேசியிருக்காரு, பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பிங்க் பால் டெஸ்ட் போட்டி அடுத்து வரப்போது அது யார் வெற்றி பெறுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.